பாஜகவுக்கு ஒரு மிதமிஞ்சிய மிதர்ப்பு இருக்கிறது. எதற்காக சொல்றேன் அப்படின்னா, அதிகாரம் தங்கள் கையில் மேலே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் கமிஷனும் எங்கள் கையில் கையில் இருக்கிறது. இப்போ பாஜக அப்படிப்பட்ட மேலிடத்துல இருக்கும்போது இங்க இருக்கிற அதிமுகவுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. அது நான் தான் பிரதான கட்சி அப்படிங்கிற உணர்ச்சியை அது இழந்து இருக்கிறது. நான் பங்கு போட்டு கொடுத்து நீங்க அதுல பங்கு சாப்பு பங்கு எடுத்துக்கிட வேண்டிய ஒரு கட்சி அப்படிங்கிற நிலையையே இவர்கள் விட்டு கொடுத்திருக்கிறார்கள். இங்க அதிமுக கூட்டணி தான், இங்க பாஜக என்பது உட்கார்ந்து டேபிள்ல ஒன் ஆஃப் the partner தான், சரிங்களா? அப்ப கூடுதலா கேட்பது என்பது உங்களுடைய ஆஹ் அந்த அதிகார மையம் யாரிடம் இருக்கிறது? அப்ப அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியை காலி செய்வதற்கான வேலையை ஆரம்பத்தில் செய்தார்கள். கண்டிப்பா வலு போடுவார்கள். வலு போடுறதுங்கிறது வெறுமனே அது ஒரு அன்பான டீலிங்காலாம் இருக்காது. எடப்பாடி பழனிசாமியின் கொடநாடு கொலை கேஸ்ல இருந்து எல்லா விதமான ஃபைல்களையும் தட்டி எடுத்து கொண்டு வருவார்கள். தங்கமணி, வேலுமணி எல்லாரும் மேல இருக்கக்கூடிய இடி கேஸுகள், இன்கம் டாக்ஸ் கேஸ் எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. ஒழுங்கா எங்களுடைய பேரத்துக்கு வாருங்கள், இல்லாது போனால் உங்களுக்கு நெருக்கடி என்று எல்லா மணிகளையும் தங்கமணி, வேலுமணி எல்லாம் நெருக்குவார்கள். ஏன்னா எடப்பாடி மட்டுமே முடிவெடுக்கிறாங்க, அத்தாட்சி கிடையாது. மற்றவர்கள் சொல்வதையும் அவர் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இப்படிப்பட்ட நெருக்கடி இருக்குது. டிடிவி தினகரன் ஒரு வரியில ஒன்ன சொல்லிட்டாரு, எடப்பாடி தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னா என்னால் ஒருபோதும் அந்த கூட்டணிக்குள் வர முடியாது, நீங்க கூட்டணியா இணைச்சா கூட வரமாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த முரண்பாட்டை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். இது எளிதில் ஒட்ட வைக்கக்கூடிய முறிவு அல்ல. இந்த முறிவை மீண்டும் சரி செய்வதற்கு பாஜகவால் கூடும் என்று நான் நினைக்கவில்லை. ஒரு குறைந்தபட்சம் ஒரு உத்தரவாதமான வாக்குகளை மக்களிடமிருந்து பெறுவதற்கு கூட நீங்கள் நியாயமாக பாஜக தன்னுடைய நிலையை விட்டு கொடுத்து எடப்பாடி கிட்ட இணங்கி போக வேண்டிய தேவை இருக்குது. அப்ப எடப்பாடி வைக்கிற டிமாண்டை தான் நீங்க நிறைவேற்றணுமே தவிர டிடிவி தினகரனுக்கு என்ன ஓப்பா இருக்குன்னு சொல்லி அவரை இழுத்துட்டு வர்றது, இட்டுன்னு வர்றது விஷயம் அல்ல.
eTamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
பாஜக அதிமுக கூட்டணியிடையே கடந்த ஒரு வார காலமாக வந்து வந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வந்து பாஜக உத்தேச பட்டியலை டெல்லி தலைமைக்கு கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு எழுபது தொகுதிகள் மேல கேட்கறாங்க அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து கொண்டிருந்தன. நாளைய தினம் பாரதிய ஜனதா அமை அந்த தமிழ்நாட்டிற்கென்று அமைத்திருந்த அந்த பிரத்யேக குழுவினுடைய தலைவர் பியூஷ் கோயல் அவர்கள் சென்னைக்கு வர இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்க இருக்கிறார்.
ம்.
ஸோ இந்த முறை அஇஅதிமுகவிடம் ஒரு கணிசமான ஒரு தொகுதிகளை பெற்று ஒரு நமக்கு அதிகமான பிரதிநிதிகளை வந்து பெற வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நோக்கமா இருக்குமா?
ம். ம். கண்டிப்பா பாஜகவுக்கு ஒரு மிதமிஞ்சிய மிதர்ப்பு இருக்கிறது. இதை நான் அந்த வார்த்தையை சொல்றேன். எதற்காக சொல்றேன் அப்படின்னா, அதிகாரம் தங்கள் கையில் மேலே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் கமிஷனும் எங்கள் கையில் கையில் இருக்கிறது. இப்போ பாஜக அப்படிப்பட்ட மேலிடத்துல இருக்கும்போது இங்க இருக்கிற அதிமுகவுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. அது நான் தான் பிரதான கட்சி அப்படிங்கிற உணர்ச்சியை அது இழந்து இருக்கிறது. நான் பங்கு ஓட்டு கொடுத்து நீங்க அதுல பங்கு சாப்பு பங்கு எடுத்துக்கிட வேண்டிய ஒரு கட்சி அப்படிங்கிற நிலையையே இவர்கள் விட்டு கொடுத்திருக்கிறார்கள் பாஜக. அதனாலதான் முன்கை எடுத்து ஆரம்பத்திலேயே வந்து அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணிங்கிற வார்த்தையை பேசினார். அது சொல்லவே கூடாது. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறதை நாம இங்க பெருசா பேசுறது இல்லை. இங்க திமுக கூட்டணின்னு தான் பேசுறோம். இங்க அதிமுக கூட்டணி தான். இங்க பாஜக என்பது உட்கார்ந்து டேபிள்ல ஒன் ஆஃப் the partner தான், சரிங்களா? அப்ப கூடுதலா கேட்பது என்பது உங்களுடைய ஆஹ் அந்த அதிகார மையம் யாரிடம் இருக்கிறது? அப்ப அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியை காலி செய்வதற்கான வேலையை ஆரம்பத்தில் செய்தார்கள். அது குறிப்பா அமித்ஷாவும் சரி மற்றவர்களும் சரி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்போம், அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு கிடைக்கும் அப்படிலாம் பேசினாங்க. சோ இதையெல்லாம் இந்த கூட்டத்தில் பேசுவார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா அதிமுக ஒரு செய்தியை அவர்களுக்கு கடந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, அதிமுகவின் முக்கியஸ்தர்கள் எல்லாம் பேசும்போது அஹ் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது தமிழ்நாட்டின் பேட்டனுக்கு முரணானது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ ஆரம்பத்தில் பாஜக பேசியதை ஏன் இவர்கள் இப்போது நெருக்கடி நெருக்கத்தில் நிராகரிக்கிறார்கள் அப்படின்னா, இந்த பேரத்துக்கான முரண்பாடு வந்துவிட்டது. கண்டிப்பா வலு போடுவார்கள். வலு போடுறதுங்கிறது வெறுமனே அது ஒரு அன்பான டீலிங்காலாம் இருக்காது. எடப்பாடி பழனிசாமியின் கொடநாடு கொலை கேஸ்ல இருந்து எல்லா விதமான ஃபைல்களையும் தட்டி எடுத்து கொண்டு வருவார்கள். தங்கமணி, வேலுமணி எல்லாரும் மேல இருக்கக்கூடிய இடி கேஸுகள், இன்கம் டாக்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. ஒழுங்கா எங்களுடைய பேரத்துக்கு வாருங்கள், இல்லாது போனால் உங்களுக்கு நெருக்கடி என்று எல்லா மணிகளையும் தங்கமணி வேலுமணி எல்லாம் நெருக்குவார்கள். ஏன்னா எடப்பாடி மட்டுமே முடிவெடுக்கிறாங்க, அத்தாட்சி கிடையாது. மற்றவர்கள் சொல்வதையும் அவர் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இப்படிப்பட்ட நெருக்கடி இருக்குது. ஆனால் அதையும் மீறி எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார்? அவர்கள் கேட்ட கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவு கேட்டாங்கன்னா இவர் கொடுத்துட்டு என்ன பண்ண போறாரு, சரிங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இது ஒரு இக்கட்டான, இதாவது இதுவரைக்கும் அதிமுக ஒரு நெருக்கடியில இருக்கு நெருக்கடியில இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உண்மையான நெருக்கடி இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. பேரம் பேசுவதில் தான் பெரிய நெருக்கடியே. பாஜகவை அதிமுக என்னவாக கையாள போகிறது அப்படின்னு அப்படிங்கிறது சிக்கலான ஒரு இடம்.
ம். ஆனா நீங்க சொல்றீங்க, இப்ப அமலாக்கத்துறை, சிபிஐ இவைகள் எல்லாம் வந்து கையில் எடுப்பார்கள். அ முன்னாள் அமைச்சர்கள் செய்த பிழைகளை எல்லாம் வந்து சுட்டிக்காட்டி, அதை வைத்து இவர்கள் தங்களுடைய பேர வலிமையை கூட்டக்கூடும் என்ற கருத்தெல்லாம் சொல்றீங்க. ஆனால் கடந்த இந்த குழுவுக்கு முன்னாடி இன்னொரு குழு போடப்பட்டிருந்தது.
ம்.
அந்த குழுவுல பாண்டா போன்றவர்கள்லாம் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்கள் கராராக இருப்பார்கள். டெல்லியிலேயே பாருங்க ஆட்சியே பிடிக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தவர்கள் அப்படின்லாம் கூற கூறப்பட்டது. பியூஷ் கோயல் தலைமையில மாத்துறாங்க அணிய.
ம்.
அந்த குழுவுல பார்த்தோம்னா பியூஷ் கோயல் கடந்த காலத்துல அஇஅதிமுக கொடுத்த சீட்டை வாங்கிட்டு வந்தவர். அவர் அதுல இடம் பெற்று இருந்தார். அவருடைய தலைமையில் தான் கொடுத்த சீட்டை வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இருபது சீட்டு தான் நின்றாங்க. நாடாளுமன்றத்துல அஞ்சு சீட்டு தான் நின்றாங்க. அந்த மாதிரி இணங்கி போனவர் இப்போ அவர் தான் வந்திருக்காரு.
ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய கை கரம் தான் ஓங்கி இருக்கிறது என்ற கருத்து சொல்லப்படுது.
ம். இந்த நெகோசியேஷன் விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி ஒன்று ஒன்றாக காய்களை மெல்ல நகர்த்துகிறார். அதாவது பேரத்தில் அவருடைய வலிமை வலுவாகத்தான் இருக்கிறது. இதை நாம் ஒத்துக்கிட்டே இருக்கணும். இதை வந்து எதிர்த்து பேசி எந்த, அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய மற்ற ஆளுமை திறன்களை எல்லாம் நம்ம வந்து கேள்விக்குள்ளாகலாம். ஆனால் தன்னுடைய வலிமை என்ன, தன்னோட கூட்டாளியின் வலிமை என்ன என்பதை கணக்கிட்டு அதன்படி பேரம் பேசுவதில் வல்லவர் தான் எடப்பாடி. ஆனால் அந்த எடப்பாடியையும் கூப்பிட்டு வச்சு அவரை மிரட்டியதன் விளைவு தானே அவர் முகத்தை மூடிட்டு விலை உயர்ந்த அஹ் கார்ல அவர் முகத்தை மூடிக்கிட்டு ஏசிக்குள்ள வேர்த்து தொடச்சேன்னு சொல்லிட்டு வர வேண்டிய அவசியம் வந்தது. அப்ப பல்வேறு நெருக்கடிகள் இருக்குது. ஆனால் இந்த கூட்டணிங்கிற அந்த கண்ணாடி குவளையை உடைச்சிடக்கூடாது. அதாவது இது வந்து ஒரு முரணான இடங்க. என்ன அப்படின்னா, அதிமுகவை காலி செய்யவும் வேண்டும். ஆனா இந்த எலெக்ஷனுக்கு அதிமுக உயிரோடும் இருக்க வேண்டும். அதிமுக காலி செய்யறது அப்படின்னு சொன்னா பாஜகவால் நினைத்தால் முடியாததா? அவர்கள் நினைத்தால் ஒட்டுமொத்தமாக பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்துவிடும். அப்படி செஞ்சது அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பாஜக என்கிற கட்சியை ஒரு இதைவிட மோசமாக வெளியேற்றுவார்கள். அதிமுகவை நீங்க அப்படி அழிச்சீங்கன்னா, ஏன்னா கண் கூட அது தெரிஞ்சிடும் இதுதான் நடந்துட்டு இருக்குன்னு. அப்போ அப்ப ஒரே நாள்ல நடக்கக்கூடாது. இப்ப இந்த இடத்துல இந்த இடத்துலதான் எடப்பாடியினுடைய சர்வைவல் இருக்குது.
நீங்க என்னை வைத்துத்தான் நீங்கள், நாம தான் கூட்டணி அமைக்கிறோம், அப்போ என்னை வைத்துத்தான் கூட்டணி அமைக்கப்படும் போது நான் பேசுவதை கேளுங்கள்னு சொல்லி நீங்க, அதான் நான் சொன்னேன், அமித்ஷா ஊரையே ஆட்டி படைத்தாலும் வடநாட்டு சேட்டு எதையெல்லாம் விலை கொடுத்து வாங்கினாலும் விலை பேசினாலும் எடப்பாடியிடம் அவருடைய பேரம் கொஞ்சம் மாறுபடுகிறது. பேரம் பேசுறோங்கிற பேர்ல இந்த கூட்டணி உடஞ்ச கூடாதுங்கிறதுக்காகத்தான் பி எஸ் கோயல் இங்கே மாற்றி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதையும் நாம கன்சிடர் பண்ண வேண்டியிருக்குது. ஆனால் ஒரு நெருக்கடி ரெண்டு பேருக்குமே இருக்குது அப்படிங்கிறத இந்த கூட்டணி ஒரு இது காட்டுது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாம எஸ்ஐஆர்னு ஒன்றை நிகழ்த்தி முடிச்சிருக்காங்க. இது வந்து என்ன சொல்றது அப்படின்னா, பெரும்பகுதி தமிழ் மக்களை ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிற நிகழ்வு. நீங்க எப்படி வந்து டி மானிட்டரைசேஷன் வரும்போது பணத்தை இழந்துவிட்டு மக்கள் தவித்தார்களோ அதே மாதிரி வாக்கை இழந்துவிட்டு தவிக்கிற ஒரு நிலைமைக்கு பாஜக தள்ளி இருக்குது. அப்ப அப்படி தள்ளி இருக்கும்போது யார் ஒரு வூண்டு ஒரு காயத்தை ஏற்படுத்தியானார்களோ அவர்கள் மீண்டும் முன்கை எடுத்து நீங்க அதிமுகவை நெருக்குவதாக இருந்தால் மக்களின் கோபம் கூடுதலாக இருக்கும். நீங்க என்னதான் வந்து இந்த சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணாலும் மக்களின் உண்மையான வலுவை இழந்தீர்கள் என்றால் படுதோல்வி அடையக்கூடும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதனால ரெண்டுக்கும் மத்தியில தான் விளையாட வேண்டிய தேவை பாஜகவுக்கு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், அதே போல இந்த வருகையொட்டி கூடுதலாக இன்னொரு கருத்தும் சொல்லப்படுகிறது. தென் தமிழகத்தில் இந்த கூட்டணி ரொம்பவுமே வீக்கா இருக்கு. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் நம்முடைய அணியில இடம் பெற்றால் மட்டும்தான் ஒரு வலுவான ஒரு அணியாக நம்ம கட்டமைக்க முடியும். அதனால எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த இருவரையும் வந்து இணைத்து நாம தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வலியுறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது சார்.
இது ஆரம்பத்தில இருந்தே வந்து பாஜக எடுக்கிற ஒரு முயற்சி தான். நாம அதைத்தான் முதல்ல சொன்னோம், இதை உடைத்தும் தீர வேண்டும், இதை இணைக்க வேண்டிய தேவை நிகழ்காலத்திலையும் இருக்கு. ஒரு அவசர தேவை இணைக்க வேண்டியது, ஒரு நீண்ட நாள் தேவை உடைக்க வேண்டியது. அப்ப உடைச்சது யாரு? நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு சிதறி இருக்கிற இந்த அதிமுக சிதறதற்கு காரணமாக இருந்தது யாரு? அதற்கு பாஜக தான் காரணம். ஆஹ் சசிகலா அவர்களை சிறைக்கு அனுப்பி எடப்பாடி அவர்களை முன்னுக்கு கொண்டு வந்து ஓபிஎஸ்ஐ சத்திய போராட்டம் நடத்த வச்சு இப்படி பல்வேறு குளறுபடிகளை நடத்தி பல்வேறு லீலைகளை எல்லாம் நிகழ்த்தியது இந்த பாஜக தான். இன்னைக்கு ஒன்றுபடுத்துவதற்கு அலைகிறது அப்படின்னு சொன்னா, ஒன்றுபடுத்தினாலும் இந்த நாட்டுக்கு கேடுதான், அவர்கள் பிரித்தாலும் இந்த நாட்டுக்கு கேடுதான். அப்போ இந்த மக்கள் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவர் சமூக மக்களின் வாக்குகள் தங்களுக்கு கிடைக்காமல் போகும் அப்படிங்கிறது அவர்களுக்கு இப்போது புரிந்திருக்கிறது. இன்னும் கூடுதலாக அதற்காக வேலை செய்கிறார்கள். ஆனால் எடப்பாடி அதை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை.
அது எடப்பாடியினுடைய உயிர் வாழ்தல், சர்வைவல் சம்பந்தப்பட்டது.
ஓ!
அது அவருடைய பிழைப்பு சார்ந்தது, அவருடைய கட்சியில் அவர் இருக்க வேண்டிய இடத்தை பொறுத்தது. எப்படிங்க அவங்க எல்லாம் இணைச்சுக்கிட்டு இவரால் கட்சிக்குள் இருக்க முடியும்? அதனால வாய்ப்பு மிக மிக குறைவு. இன்னொன்னு, டிடிவி தினகரன் ஒரு வரியில ஒண்ணு சொல்லிட்டாரு, எடப்பாடி தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னா என்னால் ஒருபோதும் அந்த கூட்டணிக்குள் வர முடியாது, நீங்க கூட்டணியா இணைச்சா கூட வரமாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த முரண்பாட்டை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். இது எளிதில் ஒட்ட வைக்கக்கூடிய முறிவு அல்ல. இந்த முறிவை மீண்டும் சரி செய்வதற்கு பாஜகவால் கூடும் என்று நான் நினைக்கவில்லை.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப நீங்க கடைசியா ஒரு வார்த்தை கோடிட்டு சொன்னீங்க. டிடிவி தினகரன் அவர்கள் முதல் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவர் உறுதியாக இருக்கிறார் என்று. அமித்ஷா அவர்களும் இதுவரை அவர் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று கூறவில்லை. மாறாக அவர் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வராக வரு- வருவார் என்று அச்சு ஊடகத்தில் அவர் பேட்டி கொடுத்தார். அ கூட்டணி ஆட்சி என்று கூறிக்கொண்டிருக்கிறார். இப்படி ஏதேனும் வார்த்தைகளை கூறி இவர்களை இழுக்கக் கூடுமா? தினகரனையும், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி அதை அனுமதிப்பார்? இவ்வளவு பல இடியாப்ப சிக்கலா இருக்கு சார்.
அதாவது ஒரு குழந்தைகிட்ட சொன்னா கூட இது எவ்வளவு பெரிய போங்காட்டம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும், புரியும். நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி தான் தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கிறாரு, தன் தன்னை தான் முன்னிறுத்துறாரு, கட்சியும் அதைத்தான் சொல்கிறது. பேரம் பேசுவதற்கும் நீங்க அதிமுக கிட்டதான், அதுவும் குறிப்பா எடப்பாடி கிட்ட தான் வரீங்க, சரிங்களா? நீங்க எடப்பாடி கிட்ட ஒரு டீலிங்கை பேசிட்டு அங்கோடி போய் நாங்க வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னோ, அல்லது நாங்கள் அதிமுகவிலிருந்து ஒருவர் வருவார் எடப்பாடி கிடையாது அவரு அப்படின்னு சொல்லுவதோ எவ்வளவு நகைப்புக்குரிய முரணான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட முரண்பாடுகளோடு நீங்கள் இருந்து கொண்டு ஒரு கூட்டணியை கூட வலுவாக கட்ட முடியாது. இங்க ஆட்சி எப்படி கட்டுவிப்பீர்கள்? இந்த மாநிலத்தில் மக்களை எப்படி கவர்ந்தெடுப்பீங்க? இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ஒருவேளை அப்படி, அதாவது இப்படி இந்தப்பட்ட கதைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு சரிங்க நீங்க சொன்னதை நான் நம்பிட்டேன், எடப்பாடி பழனிசாமி கிடையாது, வாங்க நம்ம கூட்டணியில இருப்போம்னு எல்லாவற்றையும் தூக்கி கலட்டி தூர வச்சுட்டு டிடிவி தினகரன் அவர்கள் வருவதற்கு சம்மதிக்க மாட்டார். ஒருவேளை சம்மதித்தால் கூட அதை மக்கள் எப்படி ஏத்துக்கிடுவாங்க?
ம்.
இல்லையா? போன வாரம் வரணும் எடப்பாடி தலைவர்ங்கிற எதை நான் ஏத்துக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூச்சம் இல்லாம போய் நிக்கிற, நாளைக்கு ஒரு போஸ்டர் ஓட்டினாலே தெரிஞ்சிருமாங்க. இதுக்கு கூட்டணி தேவையா? நாளைய தமிழகமே எதிர்காலமே எங்கள் தங்கமே அப்படின்னு ஒட்டுவாங்களா ஒட்ட மாட்டாங்களா?
ஆமா.
அதுல எங்க கொண்டு போய் டிடிவி தினகரன் தன்னுடைய முகத்தை வைத்திருப்பார்? தன்னுடைய தொகுதியில மட்டும் மாத்தி போஸ்டர் ஒட்டுவதால் அதை மாற்றிவிட முடியுமா? அப்ப எவ்வளவு போங்காட்டம். அப்ப எப்படி, அதாவது அவர்கள் ஏமாளிகளாக இருப்பதல்ல, மக்களை ஏமாளின்னு நினைக்கிறாங்களா? இதையெல்லாம் நம்பி அதிமுக கூட்டணிக்கோ பாஜக கூட்டணிக்கோ மக்கள் வாக்களிக்கணுமா? அப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ஒரு குறைந்தபட்சம் ஒரு உத்தரவாதமான வாக்குகளை மக்களிடமிருந்து பெறுவதற்கு கூட நீங்கள் நியாயமாக பாஜக தன்னுடைய நிலையை விட்டு கொடுத்து எடப்பாடி கிட்ட இணங்கி போக வேண்டிய தேவை இருக்குது. அப்ப எடப்பாடி வைக்கிற டிமாண்டை தான் நீங்க நிறைவேற்றணுமே தவிர டிடிவி தினகரனுக்கு என்ன ஓப்பா இருக்குன்னு சொல்லி அவரை இழுத்துட்டு வர்றது, இட்டுன்னு வர்றது விஷயம் அல்ல.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றிகள் சார்.
நன்றி.